அனுசுயா தொடர்கிறது. வடபழனி காவல் நிலையம். இன்ஸ்பெக்டர் மனோகரன் மாரிமுத்துவை அழைத்து, மாரிமுத்து, நீங்க ஒரு கான்ஸ்டபிளோட அனுசுயா வீட்டுக்கு போங்க. மாலாதேவி அம்மா எப்படி இருக்காங்கன்னு பார்த்து விசாரணை பண்ணி புதுசா வேற ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு பாருங்க. சரவணனை வர சொல்லுங்க. Okay sir. சில நிமிடங்களில் சரவணன் இன்ஸ்பெக்டர் அறைக்குள் நுழைந்து, good morning sir. Good morning. என்ன சரவணன், டைரியோட முழு ரிப்போர்ட் எப்போ ரெடி ஆகும்? மூணு நாளில் ரெடி ஆகிடும் சார். டைரியில் ஒரு இடத்துல கூட அடித்தல் திருத்தல் இல்லை சார். ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருந்திருக்காங்க. Very good. Marimuthu ஒரு கான்ஸ்டபிளுடன் ஜீப்பில் ஏறி அனுஷியாவின் இல்லம் நோக்கி விரைந்தார். அங்கு பணியாட்கள் மட்டும் இருந்தனர். மாரிமுத்து பணிப்பெண்ணை அழைத்து, மாலாதேவி மேடம் எங்கே? ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க சார். எப்போ வருவாங்க? மதியம் வருவாங்க. எந்த hospital? Vijaya hospital sir. Marimuthu நோட்டமிட்டு கொண்டே வீட்டை சுற்றி வலம் வந்தார். அன்று சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த குருவாயூரப்பன் படத்தை காணவில்லை. படுக்கையறையில் வந்து மெத்தையை தூக்கி பார்த்தார். அங்கே மரப்பெட்டி இல்லை. பணிப்பெண்ணை அழைத்து, இங்கே இருந்த மரப்பெட்டி எங்கே? அம்மா பழையதெல்லாம் கடையில போட சொல்லிட்டாங்க சார். சுவத்தில் மாட்டியிருந்த குருவாயூரப்பன் படம் எங்கே? அவள் திரு திருவென விழித்தாள். இவள் பெரிதாக எதையோ மறைக்கிறாள் என்பதை மாரிமுத்து யூகித்து கொண்டார். தீவிர சிந்தனைக்கு பின், நீங்க என் கூட ஜீப்ல கிளம்புங்க, விஜயா ஹாஸ்பிட்டலில் போய் மாலாதேவி அம்மாவை பார்க்கணும். பணிப்பெண் தயங்கினாள். இல்லை சார், அம்மா ஒரு கல்யாணத்துக்காக கேரளா போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு ஏன் சொன்னீங்க? ஊருக்கு போகிறத யார்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு சொன்னாங்க சார். இப்படியெல்லாம் கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டீங்க. வீட்டை பூட்டிட்டு எல்லாரும் ஜீப்பில் ஏறுங்க. ஸ்டேஷனில் வச்சு உங்களை தனித்தனியாக விசாரிக்கணும். அருகில் நின்று கொண்டிருந்த வயதான மனிதர் மாரிமுத்துவின் முன்னால் வந்து நின்று கையெடுத்து கும்பிட்டார். நங்களுக்கு ஒன்றும் அறியலா சாரே. அம்மே தாட்டி பெட்டியோட தலைசேரி போய் எப்பேல் திருச்சி வருமுன்னு ஆறுன்னு அறியலா. இது சத்தியமான் சாரே. மாரிமுத்து பணிப்பெண்ணை பார்த்து, என்ன உங்கள் ஆள் சொல்கிறது உண்மைதானா? அவள் தலையை குனிந்து, உண்மைதான் சார். நான் திரும்பி வர வரைக்கும் வீட்டை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. எப்போ கிளம்புனாங்க? நீங்கள் டைரி எடுத்துகிட்டு போன அன்னைக்கு சாயங்காலம். எதுக்கு மரப்பெட்டி எடுத்துகிட்டு போனாங்க? அதில் தான் அனுஷியா அம்மாவோட பொருட்களெல்லாம் இருந்துச்சு. உன் வீடு எங்கே இருக்குது? கோடம்பாக்கம் சார். உன் அட்ரஸ் ஃபோன் நம்பர் கொடு. வெளியூருக்கெல்லாம் போகக்கூடாது. எப்போ விசாரணைக்கு கூப்பிட்டாலும் வரணும். சரி சார். எல்லையம்மன் தெருவிலிருந்து ஜீப் கிளம்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு New movie studio, Vadapalani. Ranjith Kumar நடிக்கும் பகுதி முடிந்தவுடன் இயக்குனர் பிரேக் அறிவித்தார். ரஞ்சித் தன் அறைக்கு வந்து அமர்ந்ததும் உதவியாளர் ஓடி வந்து, சார், ப்ரொடியூசர் ரெட்டியும் டைரக்டர் சபரிநாத்தும் ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க சார். முதல்ல டைரக்டர் வர சொல்லு. உதவியாளர் வெளியே வந்து, டைரக்டர் மட்டும் உள்ளே வாங்க. சபரிநாத் உள்ளே நுழைந்தவுடன் ரஞ்சித்தை பார்த்து, வணக்கம் சார் என்றார்.
வணக்கம். எத்தனை படம் பண்ணியிருக்கீங்க? ஏழு படம் சார். எத்தனை படம் ஹிட்டு? மூணு படம் சார். கடைசி இரண்டு படம் தோல்வின்னு கேள்விப்பட்டேன். ஆமாம் சார். இந்த ப்ரொடியூசரை எப்படி பிடிச்சிங்க? நான் சொன்ன முக்கோண காதல் கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். ம், இந்த படத்தை நல்லபடியாக முடிக்கணும்னு ஆசை இருக்குதா? கண்டிப்பாக சார். உங்கள் நடவடிக்கையெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே சார். என்ன விஷயம்னு சொல்லுங்கள் சார். ரஞ்சித் கட்டிலில் கிடந்த புத்தகத்தை எடுத்து படிக்கத் தொடங்கினான். சில நிமிடங்கள் அமைதி காத்த சபரிநாத், சார் என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா? ரஞ்சித் உதவியாளரை அழைத்து தயாரிப்பாளர் உள்ளே அழைத்து வரும்படி சைகை காட்டினான். வணக்கம் ரஞ்சித் சார், சௌக்கியம்தானே என்று ரெட்டி கும்பிட்டு கொண்டே நுழைந்தார். நல்ல சௌக்கியம், உட்காருங்க. ரஞ்சித் புத்தகத்தை சுருட்டி கையில் வைத்துக்கொண்டு இயக்குனரிடம், புதுமுகத்தை கதாநாயகன் அறிமுகப்படுத்துறீங்க போல. ஆமாம் சார். என்ன பெயர் வச்சிருக்கீங்க? ராஜ்குமார். ரஞ்சித் ஒரு நிமிடம் அவரை அமைதியாக பார்த்து, இண்டஸ்ட்ரியில் என்னை எல்லோரும் ஆர்கேன்னு கூப்பிடுவாங்க தெரியுமா தெரியாதா? தெரியும் சார். அப்புறம் ஏன் புதுமுகத்துக்கு ஆர்கேன்னு இனிஷியல் வர மாதிரி வைக்கிறீங்க? என்ன ப்ரொடியூசர் சார், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா? ப்ரொடியூசர் ரஞ்சித்தை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டு, தெய்வமே, புதுமுகத்துக்கு பெயர் வச்ச விஷயமே எனக்கு தெரியாதே. ரஞ்சித் கையில் சுருட்டி வைத்திருந்த புத்தகத்தை விரித்து நடுப்பக்கத்தில் எடுத்து காட்டினான். ப்ரொடியூசர் பார்த்துவிட்டு இயக்குனர் பக்கம் திரும்பி, ஐயையோ, ஏன்யா இப்படி பெயர் வச்ச? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா? நான் நடிகர் ராஜ்குமாரோட ரசிகன், அதனால அந்த பெயரை வச்சேன். போயா, நான் கூட தான் ராமாராவ் ரசிகன், அதுக்காக புதுமுகத்துக்கு ராம்குமார்னு பெயர் வைக்கிற துணிச்சல் எனக்கு வருமா? இது தெரியாமல் நடந்த தப்பு தெய்வமே, மன்னிச்சுக்கணும். இப்போவே நான் சரி பண்ணிடுறேன். இன்னைக்கே அந்த பையனோட பெயரை மாற்றிடுறோம் சார். மன்னிப்பு கேளியா சார்ட்ட? சபரிநாத் தலை குனிந்து பவ்யமாக, என்னை மன்னிச்சிடுங்க சார், தெரியாமல் நடந்துருச்சு. ரஞ்சித் தலையசைத்து, ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி நாளையும் யோசிக்கணும். ரெட்டி எழுந்து நின்று ரஞ்சித்தின் கைகளை பிடித்து குலுக்கி, உங்கள் கோபமெல்லாம் தணிஞ்சிருச்சா? நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். பரவாயில்ல, உட்காருங்க, டீ சாப்பிட்லாம். ரஞ்சித் சைகை காட்டியுடன் சிறிது நேரத்தில் பணிப்பெண் தேநீர் கொண்டு வந்து மேசையின் மீது வைத்தாள். ரஞ்சித் அவளிடம், இந்திராணி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா. ரெட்டி தேநீர் கோப்பையை கையில் எடுத்து, சார் அந்த பொண்ணு பெயர் என்ன சொன்னீங்க? இந்திராணி. அந்த பையனுக்கு இந்திரஜித்தின் பெயர் வைக்கலாமா? ரஞ்சித் அந்த பெயரை மூன்று முறை உச்சரித்து பார்த்து, ம், நல்ல பெயர்தான், வைக்கலாம், வாழ்த்துக்கள். அவ்வளோதான் டைரக்டர் தம்பி, அடுத்த ப்ரெஸ் மீட்டில் புதுமுகத்தோட பெயர் இந்திரஜித்துன்னு சொல்லிடு. ரெட்டியும் சபரிநாத்தும் எழுந்தனர். உங்களுடைய வாழ்த்துக்கள் தான் என்னுடைய முதல் சொத்து தெய்வமே, ரொம்ப நன்றி. ரஞ்சித் மெல்லிய புன்னகையுடன் போய் வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஹாலிடே பார்க் ஹோட்டல், கொடைக்கானல். இரவு எட்டு மணி. அனுஷியாவின் பிறந்தநாள் கொண்டாட்டம் மெல்லிய பனிமூட்டம் படர்ந்த மைதானத்தில் தொடங்கியது. ஆங்காங்கே புல்வெளியில் வண்ணக் குடைகளின் கீழ் நான்கு இருக்கைகள் போடப்பட்டிருந்தன. மைதானத்தின் மத்தியில் ஃபயர்வுட் திருவிழா போல் நெருப்பு கோபுரம் எரிந்து பனியை விளக்கி கொண்டிருந்தது.
நடிகர் நடிகைகள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு குழுக்களாக அமர்ந்திருந்தனர். பியானோ, வயலின் கலைஞர்களின் இசையும் மெல்லிய சிரிப்பொலி சத்தங்களும் விருந்து பரிமாறப்படும் ஓசைகளும் அந்த இரவை ரம்யமாக்கி கொண்டிருந்தன. நடுவில் இருந்த பெரிய மரத்தடியில் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மேடையில் தங்க நிறத்தில் சிம்மாசனம் போடப்பட்டிருந்தது. அனுசுயா நீல நிறப்பட்டில் தங்க சரிகை பூக்கள் வரையப்பட்ட சேலையில் இளவரசி போல் நடந்து வந்து மேடையில் ஏறினாள். அனைவரும் எழுந்து கைத்தட்டி வரவேற்றனர். ஒவ்வொரு குழுவாக மேடைக்கு சென்று பரிசு பொருட்கள் கொடுத்து வாழ்த்துக்கள் சொல்லி அன்பை பரிமாறிக்கொண்டனர். அனுஷியாவின் விழிகள் அவன் வரவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தது. ஒரு பணிப்பெண் வேகமாக ஓடி வந்து மேடையில் ஏறி அனுஷியாவின் காதில் கைகளை குவித்து மெலிதாக பேசினாள். மேடம், ஆர்கே சார் ஃபோன் லைன்ல இருக்காரு. அனுசுயா பதட்டத்துடன் அருகில் இருந்தவர்களிடம் ஒரு நிமிஷம் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். தன் அறைக்கு சென்று ஃபோனை எடுத்து பேசினாள். சொல்லுங்க சார். என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அனுசுயா. எங்கே இருந்து பேசுறீங்க? மெட்ராஸிலிருந்து தான். ஏன் நேரில் வரக்கூடாதா? என் பிறந்தநாள் விழாவை விட முக்கியமான வேலையா? நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு அனுசுயா, நீங்கள் நினச்சா மாற்ற முடியாதா? சரி, உங்களோட அடுத்த படத்தில் நான் இருக்கேனா இல்லையா? இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு, நேரில் பார்க்கும்போது பேசிக்கலாம். இப்போவே சொல்லுங்க, நான் இருக்கேனா இல்லையா? இல்லை. கடைசியாக கேட்குறேன், நல்லா யோசிச்சு சொல்லுங்க. இல்லை, புதுமுகம்தான். போனை வைத்துவிட்டு படுக்கையில் விழுந்து அழுதாள். சிறிது நேரம் கழித்து ஒப்பனை அறைக்கு சென்று முகத்தை துடைத்துவிட்டு புல்வெளிக்கு வந்தாள். அவள் விழிகள் அவன் வந்திருக்கிறானா என்று எல்லா திசையிலும் தேடின. மனதிற்குள் தாங்க முடியாத வலிகள், வேதனைகள், போராட்டங்கள், வருத்தங்கள் இருந்தாலும் தன் புன்னகை நடிப்பால் அனைத்தையும் மறைத்து எல்லோருடனும் இயல்பாக பேசினாள். இரவு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணி. பிறந்தநாள் விழா முடிந்து நண்பர்கள் கூட்டம் விடைபெற்று கலைய ஆரம்பித்தது. மேடையில் தனியாக நின்று காலியான மைதானத்தை பார்த்தாள். நடுவில் எரிந்து கொண்டிருந்த தீயின் வேகம் குறைய ஆரம்பித்தது. பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல அவன் வரவே இல்லை. கன்னங்களில் வழிந்த கண்ணீரை துடைத்துவிட்டு ஒரு கணம் நினைத்து பார்த்தாள். இப்படியே ஓடிப்போய் அந்த நெருப்பில் குதித்து விட்டால் என்ன? தீயில் குதித்த சில வினாடிகள் எல்லாம் சாம்பலாகி அணைந்துவிடும். புகழ்பெற்ற நடிகாக நடிகையாக மாறாமல் சாதாரண பெண்ணாக இருந்திருந்தால் தன் வாழ்க்கையில் இவ்வளவு ஏமாற்றங்களும் துன்பங்களும் இருந்திருக்காதே. தன் அறைக்கு செல்லும் நடைபாதை வழியாக மெதுவாக நடந்தாள். ஹோட்டல் பணியாள் நெருங்கி வந்து அவளிடம் ஒரு கவரை கொடுத்து, மேடம், இந்திரஜித் சார் இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார். இந்திரஜித் வந்திருந்தாரா? உள்ளே வரல மேடம், ரிசப்ஷனில் இதை கொடுத்து பார்ட்டி முடிஞ்சதும் கொடுக்க சொன்னார். என்னை கூப்பிட்டுருக்கலாமே. லெட்டரை கொடுத்த உடனே கார்ல ஏறி வேகமாக போயிட்டாரு. தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திவிட்டு கவரை பிரித்து படிக்க ஆரம்பித்தாள். நீ ஒரு துரோகி. உன் வாழ்க்கையில் இனி நான் இல்லை. உன் காதல் எனக்கு தேவையில்லை. கொஞ்ச காலம் என்றாலும் உன்னை காதலித்து விட்டதால் கடைசி முறையாக சொல்கிறேன். என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிமேல் உயிருள்ள வரைக்கும் என்னை சந்திக்கவோ என்னோடு பேசவோ முயற்சிக்காதே. உன்னை நான் அடியோடு வெறுக்கிறேன். இப்படிக்கு இந்திரஜித்.
படுக்கையில் சரிந்து தலையணையை இறுக்கி பிடித்து கொண்டு இதயம் வெடித்து விடுவது போல் அழுதாள். அவள் உடல் முழுவதும் அனலாக மெத்தையில் கிடந்து துடித்து கொண்டிருந்தது. அழுகை ஓய்ந்த பின் படுக்கையிலிருந்து எழுந்து முகத்தை கழுவி துடைத்துவிட்டு கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தாள். எண்ணற்ற கேள்விகள் அவள் இதயத்தில் எழுந்தன. எதற்காக வாழ வேண்டும்? யாருக்காக வாழ வேண்டும்? ஐயோ கடவுளே, ஏன் கொடுத்தாய் இந்த வாழ்வை? தென்னிந்தியாவின் தாரகை பட்டமும் புகழும் ஏன் அளித்தாய்? என் காதல்தான் அதற்கு பலியா? ஆசையாய் காதலித்தவன் வாயால் துரோகி என்ற பட்டம். நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்? டைரியை திறந்து சில வரிகள் எழுதிவிட்டு கடைசி பக்கத்தில் வைத்திருந்த இந்திரஜித் புகைப்படத்தை முத்தமிட்டு கண்களில் வைத்து கொண்டாள். பெருமூச்சுடன் டைரியை மூடிவிட்டு வாசலுக்கு வந்து சுற்றிலும் பார்த்தாள். இரவு பூச்சிகளின் சத்தம் காதை கிழித்து கொண்டிருந்தது. நேரத்தை பார்த்தாள். அதிகாலை நாலரை மணி. மனதிற்குள் ஒரு முடிவுடன் செருப்பை அணிந்து புறப்பட்டாள். அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தற்கொலை பாறையின் திசையில் அவள் கால்கள் தானாக நடந்து சென்றன. பாறையை சுற்றி போடப்பட்டிருந்த தடுப்பு கம்பிகளை தாண்டி குதித்து சிறிது தூரம் நடந்து வந்து பள்ளத்தை எட்டி பார்த்தாள். கருநீல நிற இருள், வெண்பஞ்சு மேகங்கள் மட்டுமே கண்களுக்கு புலப்பட்டன. தற்கொலை பாறையின் விளிம்பில் நின்று கைக்கடிகாரத்தை பார்த்தாள். மணி நாலு நாற்பத்தி ஐந்து. அவள் பிறந்த நேரம். கண்களை மூடினாள்.